Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு பயங்கரமான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வரக்கூடிய மார்ச் மாதம் 25ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த திங்கக்கிழமை விசேஷமான முக்கியமான ரெண்டு திதிகள் ஆனது வருது. ஒன்று பங்குனி மாத பௌர்ணமி, இன்னொன்று பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம். இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த சோமவார நாள் ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. ஸோ பங்குனி மாதத்துடைய சிறப்பே பங்குனி உத்தரம்தான். பங்குனி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமானுக்கு உரிய மாதமாக கருதப்படுது. இந்த பங்குனி உத்தரம் தான் முருகனுக்கு உரிய ஒரு பெரு விழாவாக கொண்டாடப்படுது. முருகன் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலுமே பங்குனி உத்தர விழா சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு 2024 பங்குனி உத்தரத்தில் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையான சம்பவமானது நடக்க போகுது. அதுவும் காலையிலேயே பட்ட பகல்லையே நடக்க போகுது வானத்தில். அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தெரியாதவங்க அது என்னங்கிறத சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணமானது நடக்க போகுது. ஸோ கிரகணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன், சந்திரன், பூமி, அதுக்கப்புறம் ராகு கேது இந்த கிரகங்களுக்கு இடையே நடைபெறக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இந்த அரிய நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஆண்டுமே வந்து 4 முறை நடைபெறும். 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என 4 முறை கிரகணங்கள் நடைபெறும். அப்படி நடைபெறக்கூடிய கிரகணங்கள் வந்து ஆபத்தா அப்படின்னு பார்க்கும்போது அது ஆபத்து என்று சொல்லப்படுது. ஸோ கிரகண நேரத்தில் கிரகணங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் தான் இந்த ஆபத்துக்கு காரணம் என்று சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த 2024 முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 25ஆம் தேதியானது வர இருக்குங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் 2024 வர இருக்கிறதுனால இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்க செய்யும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். நடக்கக்கூடிய ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யுங்கிறத கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். சரி வாங்க, கிரகணம் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது கிரகணம் நடக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முறை 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோலி நாளில் வந்து வருதுங்க.
ஹோலி பண்டிகையும் இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய பெரும் பண்டிகை. இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான பண்டிகையாக ஒவ்வொருவரும் கொண்டாடுவோம். வண்ணங்களை பூசி தங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்தக்கூடிய இந்த பண்டிகையானது மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நிகழப்போகுது. அதே நாளன்னைக்கு தான் பங்குனி பௌர்ணமி, பங்குனி உத்தரம் வேற வருது. ஸோ இப்படி பல சிறப்புகள் இருக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணமும் ஏற்பட போகுது. 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி நாளில் நடந்தது. அதற்கு பிறகு திரும்ப இப்போ தான் வந்து நடக்க இருக்கு. ஸோ முழுமையான தாள்களை தான், அதாவது கிரகணம் நடக்கக்கூடிய அந்த முழுமையான தாள்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ கிரகணத்தை பற்றி தெரியாதவங்க அத்தனை பேரும் இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கிரகணத்தை பற்றி முழு தாள்களை வந்து தெரிந்து கொள்ளுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்து தர்மத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் சந்திர கிரகணம் மிகவும் முக்கியமானது என்பது தெரியும். ஸோ தெரியாதவங்க சந்திர கிரகணம் என்பது மிகவும் முக்கியங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த நாளின் போது மக்கள் வந்து சூத காலத்தை பற்றி அதிகம் வந்து சிந்திப்போம். ஏன்னா அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் கதிர்வீச்சுகளுடைய தாக்கம் அதிகமாகவும் இருக்கும். அந்த தாக்கம் உடலில் படக்கூடாது அப்படின்ட்டு சொல்லப்படும். ஸோ கிரகணம் நடைபெறும் போது அந்த சூத காலங்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஸோ ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் வந்து மெயினாக வந்து வலியுறுத்துறாங்க. அதாவது சூத காலம் இதெல்லாம் இருக்குது, இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வரையறுத்து வைத்திருக்கிறாங்க. ஸோ 2024 ஆண்டுடைய மார்ச் மாதம் 25ஆம் தேதி நெருங்கி விட்டது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது இந்த நாளன்னைக்கு தான் நிகழப்போகுது. ஸோ அனைவருடைய மனதிலையும் நிறைய கேள்விகள் வந்து இருக்கும். ஜோதிடத்தின்படி இந்த முதல் சந்திர கிரகணம் புத்தாண்டில் ஹோலி அன்று ஏற்படுகிறது. இதுவே வந்து ஒரு பயங்கரமான ஆபத்தா இந்த ஹோலி அன்னைக்கு நடைபெறுவதனால நாங்கள் ஹோலியை கொண்டாடலாமா, இல்லை பங்குனி உத்தரம் வருது, பங்குனி உத்தர வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்லாம் உங்களுக்கு இருக்கும். எல்லா வகையான டவுட்டையும் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்ச் 25 திங்கட்கிழமை கிரகணம் நிகழுங்கிறதுனால அந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து அனைவரும் வந்து சேஃபாக இருக்க வேண்டிய நாள். ஃபஸ்ட்டு சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நடைபெறக்கூடிய கிரகணத்துடைய மொத்த கால அளவை பொறுத்த வரைக்கும் சுமார் 4 மணி நேரம் இருக்கும். அதாவது அந்த நாளில் 4 மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணமானது நடக்கும். கிரகணம் நடக்கக்கூடிய டைம் அன்றைய நாள் காலையிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆகுது. காலைனா அதிகாலை கிடையாது, ஒரு நல்லா விடிஞ்சதுக்கு பின்னாடி தான். டைமிங் பார்த்தீங்கன்னா 10:41லேருந்து மாலை 3:01 மணி வரையும் இருக்குது. கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டைமிங் வந்து இதுதான். இந்த நேரம் தான் கிரகண டைமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் கிரகணமானது வானத்தில் நடைபெற போகுது. ஸோ இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னி ராசியில் இருக்கிறாரு. கன்னி ராசியில் இருக்கும்போது கிரகணம் நடைபெறுவதனால கன்னி ராசிக்காரங்க தான் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
இருப்பினும் ஜோதிட ரீதியாக இந்த நிகழ்வு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இதனால் பார்க்கப்படுது. இதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படுமா? அந்த நேரத்தில் ஜாதகம் சொல்லும்படியாக நாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவில் தென்படுமா, அந்த நேரத்தில் ஜாதகம் சொல்படி ஆகுமா என்பதை எல்லாமே தெரிந்து கொள்ளணும். அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜாதகரெல்லாம் சொல்லியிருக்காங்களே, அதன்படி என்னங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஸோ உலகில் சந்திர கிரகணம் எங்கே தெரியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ வரக்கூடிய இந்த நாளன்னைக்கு இது நடைபெறுவது வானியல் கணக்கில்கள் படி சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியக்கூடிய இடத்துல சூதகால விளைவு வந்து இருக்கும் என்று அறிவியாளர்களும் சொல்கிறாங்க, ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. விஞ்ஞான தாள்களின்படி ஹோலி அன்று சந்திர கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது தெரியாது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த கிரகணமானது வேறு எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல் மற்றும் பல இடங்களில் வந்து காண முடியுமா. ஆனால் இந்தியாவில் காணப்படாதான். ஸோ அதனால் சூதகாலம் இந்தியாவுக்கு கிடையாது என்று அறிவியலர்களும் சரி ஜோதிடர்களும் சரி சொல்கிறாங்க. இந்தியாவில் சந்திர கிரகணம் தெரியாததால் சூதகாலம் வந்து இந்தியாவில் வந்து செல்லாது. அதனால் பயப்பட வேண்டாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி 2024 ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதியும், இரண்டாவது சந்திர கிரகணமானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் 18ஆம் தேதியும் நிகழப்போகுது. இந்த இரண்டாவது கிரகணத்தின் கால அளவை பார்க்கும்போது காலை 6:12 மணிக்கு தொடங்கும், காலை 10:17 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ ரொம்ப ஷார்ட் டைம் தான். ஆனால் முதல் சந்திர கிரகணம் தான் ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ சூத காலம் என்றால் என்னங்கிறது நிறைய பேர் வந்து நான் போடுற வீடியோவில் கேட்குறீங்க. ஸோ சூத காலம் என்னங்கிறத சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. பஞ்சாங்கத்தின்படி சூத காலம் கிரகணத்திற்கு 9 நேரத்துக்கு முன்பு தொடங்கும். இந்த காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூதக் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது வளிமண்டலத்தில் மாசுபடுவதாக நம்பப்படுகிறது. அதாவது தோசை காலம் என்று அர்த்தம். இந்த காலத்தில் பூமியின் வளிமண்டலம் முழுக்க முழுக்க மாசுபடுவதாக நம்பப்படுகிறது. இது போன்று மாசுபட்டால் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கும் பக்க விளைவுகள் தவிர்க்க தான் கூடுதல் முன்னெச்சரிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அந்த நாளன்னைக்கு ஜோதிடத்திலையும் அறிவியலையும் அறிவுறுத்தப்படுது. அந்த நேரத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. கோவில் கதவுகளை கூட சூத காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திறக்கணும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதுவும் இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அந்த காரணத்தினால சூதக்காலம் இந்தியாவில் செல்லாது. எனவே சந்திர கிரகணத்தின் போது சுபகாரியங்கள் மற்றும் மதப்பணிகள் செய்ய தடையில்லை. இரண்டாவது சந்திர கிரகணமும் ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, தென் பிரிக்கா, வட ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல் பகுதிகளில் தெரியும். ஸோ அதனால் அங்கெல்லாம் வந்து கிரகணத்தை பார்க்கலாம். ஸோ அங்கெல்லாம் கிரகண வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நடைபெறக்கூடிய கிரகணம் பெனுபிரல் சந்திர கிரகணம், இது ரத்த நிறமாக மாறும். அதனால் கண்டிப்பாக சந்திரன் ரத்த நிறமாக மாறக்கூடிய அந்த அரிய நிகழ்வை அனைவருமே பார்க்கணும். வீடியோ கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஆண்டுடைய நடைபெறக்கூடிய முதல் கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இந்த ஒரு நாள் கவனமாக இருங்க. சூத காலம் இல்லைனாலும் கிரகணம் நடக்கிறது நடக்கிறது தான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை வந்து பார்த்து அவங்களும் இந்த தாள்களுக்கேற்ப அன்று ஒரு நாள் கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.